வணக்கம். போர்க்களத்துல ravanan இறந்து கிடக்கிறான். அதை பார்த்த அவனுடைய மனைவி வெள்ளெருக்கு சடமுடியான் வெற்பெடுத்த திருமேனி, வெள்ளெருக்கு சடமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடநாடி இழைத்த ஆரோ, கல்லிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி. இதனுடைய பாடலோட விளக்கம், வெள்ளெருக்கு சடமுடியான் சிவபெருமான் கைலாய மலையே அசத்தி பார்த்த உடம்பு இந்த கையை, அவனுடைய உடம்புல எள்ளு, சின்ன எள்ளு கூட வைக்க முடியாத அளவுக்கு ராமனுடைய அம்புகள் பாய்ந்திருக்குது. தலை முதல் கால் வரை பாய்ந்திருக்குது. கல்லிருக்கும் மனக்கூந்தல் ஜானகியை சீதைய மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி இன்னும் அவனுடைய நினப்பு வேற எங்காவது வச்சிருக்கான அவன் அப்படின்னு ராமனுடைய அம்பு தேடி பார்க்கிறான். உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி. விழுந்தான் ravanan, எழுந்தது கம்பனின் தமிழ். வணக்கம்.